அமெரிக்காவுக்கு போய் இறங்கிட்டோம்.
சரி.
எங்களுக்கு ரூமெல்லாம் குத்துட்டாங்க.
ம்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு கிப்பிட்டு பார்த்துன்னு தூங்கிட்டோம். கேள்வி கேட்க கூப்பிட்டாங்க.
கூப்பிடுறாங்க.
முதல்ல ஆந்திராக்காரனை கூப்பிட்டாங்க.
சரி.
டேய் உனக்கு பத்து கோடி குத்தா என்னடா பண்ணுன்னு கேட்டாங்க.
என்ன பண்ணுவேன்?
அவன் முதல்ல சிரஞ்சீவி சொன்னான், திருப்பதிக்கு ஜனங்களும் ஒஸ்தாலு எல்லாருக்கும் நான் ஹோட்டலில் சாப்பாடு செஞ்சு போட்டலாரு, அது இலவசமாக சார் ரூம்பு கும்பு அப்படின்னு ஏதோ ஒன்று சொன்னான் அவன்.
இலவசமா. ஏதோ இலவசமா செய்யற மக்களுக்கு.
சரி பரவாயில்ல ஏதோ ஒன்று செய்ய போகிற பத்து கோடி குத்தா நீ போய் உக்காடுறான்ட்டாங்க.
ஆமா. சரி. சரி.
அப்புறம் கேரளாக்க மம்முட்டி கூப்பிட்டாங்க.
அவரை கூப்பிட்டாங்க.
டேய் பத்து கோடி குத்தா நீ என்ன பண்ணுன்னு கேட்டாங்க.
ஆ ஆ.
நான் சபரிமலை வர பக்தருக்கு இலவச டாக்ஸியில் விடுவேன், ஆமாம் அங்கங்கே இலவசமாக எல்லாத்தையும் செய்வேன், அன்னதானம் போடுவேன் அப்படின்னா.
ஓ, இலவசமா டிராவல்ஸ் அவர் சொல்லிட்டாரு.
சரி பரவாயில்ல இதுவும் நல்லா தண்ணி போய் உக்காடுறாங்க.
சபாஷ். ஆமா.
அது தமிழ்நாட்டுக்காரர் கோஞ்சாமி என்ன கூப்பிட்டாங்க.
உன்னை கூப்பிட்டாங்க.
என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, பத்து கோடி குத்தா நீ என்னடா பண்ணுன்னு கேட்டாங்க.
ஆமா. நீ என்ன பண்ணுவ அப்படின்னு உன்னை கேட்டாங்க.
நான் தமிழ்நாட்டுக்காரன்ல, நான் ஒரு வித்தியாசமா இருப்பேன், என்னடா பண்ணுன்னு கேட்டாங்க.
ஆமா. வேற லெவல் ஆச்சு. கேட்டாங்க.
பத்து கோடி சரியாக்குதா இல்லையான்னு எண்ணி பார்ப்பேன்னு.
அட அப்பா, போய் சேருடான்னு உன்னை அனுப்பிச்சிட்டாங்க.
நீ வேலைக்கு ஆக மாட்டே போனா கம்யூனிட்டி சேர்த்துட்டாங்க. இல்லைன்னா அது போல் நாலு கம்பெனி நான் ஆரம்பிச்சிருப்பேன். நான் என்ன பண்ணுறது?
நாலு கம்பெனி ஆரம்பிச்சுட்டு லோல் போட்டுருப்பேன்.
சரி பரவாயில்ல விடு.